திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் என்கிறார்களே, அது என்ன ரகசியம்? ரகசியம் எதுவும் இல்லைங்க. சாதாரண ஒரு மோர் விற்கும் அம்மையார் வந்து வைணவ ஆச்சாரியர் ஸ்ரீ ராமானுஜரிடம் தெரிவித்த 81 கருத்துக்கள் தான் இந்த ரகசியம், வேறு ஒன்றும் இல்லைங்க. இது இந்த நிகழ்ச்சி எங்கே நடைபெற்றது அப்படின்னு சொல்லும்போது, இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருத்தலம் திருக்கோளூர் 108 வைணவ திருப்பதிகள் அதுவும் ஒன்று. அங்கே வந்து ஓடுற ஆறு வந்து தாமிரபரணி. அந்த ஆற்று படுகையில் வந்து நவ திருப்பதிகளில் ஒன்று இது. 12 ஆழ்வார்களில் மதுரகவி ஆழ்வாருடைய ஜென்மஸ்தலம், அவருடைய பிறந்த ஊர் அது. திருக்கோளூர் என்றாலே தேடி புகும் ஊர் என்பார்கள் ஆச்சாரியர்கள். அப்பேற்பட்ட புகழ்வாய்ந்த ஊர் திருக்கோளூர். அத்தகைய அந்த ஊருக்கு ராமானுஜர் அதிகால வேளையில் மோர் விற்கும் ஒரு அம்மையார் ஒருவர் வியாபாரத்துக்காக ஊரை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார். அப்போது அந்த திருக்கோளூருக்கு மதுரகவி ஆழ்வார் பிறந்த அந்த ஊருக்கே அவரை பார்க்க வரார். வைத்தியமாநிதின்னு அந்த பெருமாளுக்கு பேர். அது அந்த பெருமாளை பார்க்க ராமானுஜர் ஊருக்குள்ளே வரார். அப்போது அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஊரை விட்டு மோர் விற்க வெளியே போகிறாங்க. அப்போது அவர் கேட்குறாரு ராமானுஜர், ஏம்மா இப்படி ஊரை விட்டு அவசர அவசரமாக வெளியே போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு புகும் ஊருக்கு நாங்கள் வரும்பொழுது நீங்கள் வெளியேறி கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்கிறார். அதற்கு ராமாயணமும் மகாபாரதமும் பாகவதமும் ஆழ்வார்களுடைய வரலாறும் தெரிந்த அந்த அம்மையார் வெகு இயல்பாக சொல்கிறாங்க, அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்குரரை போல. சாதாரண ஒரு தயிர் விற்கிற பெண்மணி திடீர்னு இப்படி பேசுனா எப்படி இருக்கும்? அவர் சாதாரணமாக நினச்சி கேட்குறாரு, என்ன இந்த அம்மா கலங்கத்தால் வந்து இப்படி ஊரை விட்டு ரொம்ப சோகமாக வெளியே போய்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாரு எதேச்சியா. அந்த அம்மா பாருங்கள், உடனே எப்படி மேற்கோள் காட்டுறாங்க பாருங்கள். அது பேசும்பொழுது அழைத்து வருகிறேனோ என்றேனோ அக்குறை போல சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக போகுது. அப்போ அதை அப்படியே அவர் என்ன பண்ணுறாரு, கேட்க ஆரம்பிக்கிறார். என்னம்மா சொல்கிற, நீ சொல்கிறது எனக்கு புரியலையே அப்படி சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே கேட்குறாரு. இந்த இவர் தான் ராமானுஜர்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஸோ அவர் ராமானுஜர் பெருமைகள்லாம் அந்த அம்மா சொல்கிறாங்க. இவருக்கு வந்து எல்லா வைணவருடைய ஆச்சாரியர்களுடைய இப்போ பெருமைகளெல்லாம் இவருக்கு தெரியும். தெரிஞ்சுமே அதை தெரியாத மாதிரி அந்த அம்மா கிட்ட அப்படியா அப்படியா சொல்லு சொல்லு அப்படின்னு அப்படியே சந்தோஷமாக கேட்குறாரு. இந்த அம்மாவும் எல்லாமே அந்த அம்மாவுக்கு தெரியும். ஆனால் எனக்கு தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி, நான் எதுக்கு இந்த ஊரில் சாமி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ஆழ்வார்களுடைய பெருமைகளை சொல்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுதாங்க வந்து திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம்னு சொல்கிறாங்க. அது சொல்லும்பொழுதே அவங்க அவ்வளோ அருமையாக சொல்லுவாங்க. எப்படின்னா, அந்த 81 விஷயங்களை கூறி, அப்பேற்பட்ட நபர் நான் அல்ல, எனவே நான் வெளியேறி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு யதார்த்தமாக பதில் சொல்லுவாங்க. அந்த 81 வாக்கியங்களில் அவர் வைணவ சாறை பிழிந்து கொடுத்துருப்பார். அந்த அம்மா அவ்வளோ எளிமையான நடைமுறையில் அவங்க சொல்லியிருப்பாங்க. நமக்கு இவர் வந்து ராமகிருஷ்ணர் பாரி, அந்த ராமானுஜர் சாதாரண தயிர் விற்கும் பெண்மணிக்கே இந்த ஞானம் இருந்தால் நிச்சயம் இந்த ஊருக்கு நம்ம புக வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்புறம் அந்த அம்மையார்கிட்ட சொல்கிறார், வாம்மா நான் தான் ராமானுஜர் சொல்லி அந்த அம்மாவை கூட்டிக்கிட்டு போய் வீட்டில் இருக்க வச்சு அந்த அம்மையாருக்கு வந்து உபதேசம் செய்து அவருடைய சீடராக்கிறார். இதுதான் வந்து திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். இவர் கூறிய 81 வாசகங்கள் சொல்லலாம், 81 வரலாறு சொல்லலாம், எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். 81 ஆழ்வார்களுடைய பெருமைகளையும் சொல்லலாம். அதாவது திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் நமக்கு வைணவத்தை மட்டும் இந்த வந்து நமக்கு சொல்கிறது இல்லைங்க. உலகியல் கருத்துக்களை எல்லாத்தையும் இந்த உலகத்தில் எப்படி இருக்கணும், எப்படி எப்படி நம்ம வந்து பெருமாள் மேலே பக்தியாக இருக்கணும் அப்படின்னு மொத்தமாகவே இந்த 81 வாசகங்களை நம்ம வந்து படித்தாலே போதும். எப்படி வந்து திருக்குறளை படித்தா திருக்குறளில் வந்து எல்லாமே அடங்கியிருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு சொல்லும்போது அந்த மாதிரி இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம். இந்த 81 நம்ம வரலாறு கேட்டோம்னா ஓரளவுக்கு நமக்கு வைணவத்தில் என்ன ஏது யார் இருந்தாங்க அவங்களுடைய வரலாறு என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதை தான் மேதைகள், அதாவது இந்த நாட்டில் வந்து சாதாரண கிராமத்தில் கூட மேதைகள் இருப்பாங்க அப்படின்றதுக்கு இது உதாரணங்க. இப்போ நம்ம இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளையினுடைய அந்த 81 வாசகங்களை நான் வந்து சொல்ல மட்டும்தான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் பதிவு போட்டுட்டேன், 81 வாசகங்கள் பதிவு போட்டுட்டேன். இப்போ அந்த வாசகங்களை ஒரு ரீகால் மட்டும் பண்ணுவோம், வேறு ஒன்றும் இல்லைங்க. போவோமா?
திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியத்தை நம்ம திருப்பி ஒரு தடவை பார்ப்போம். வந்து அழைத்து வருகின்றேன் என்றேனோ அக்குரூரைப் போல, அகமொழித்து விட்டேனோ விதுரரைப் போல, தேகத்தை விட்டேனோ ரிஷிபத்தினியைப் போல, தசமுகனை செற்றேனோ அதாவது பெற்றேனோ பிராட்டியைப் போல, பிணமெழுப்பி விட்டேனோ தொண்டைமானைப் போல, பிணவிருந்து இட்டேனோ கண்டகாகர்ணனைப் போல, தாய்க்கோலம் செய்தேனோ அனுஷியைப் போல, தந்தை எங்கே என்றேனோ துருவனைப் போல, மூன்றெழுத்து சொன்னேனோ கந்திரபத்துவைப் போல, முதலடியை பெற்றேனோ அகலிகை போல, பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாளைப் போல, எம்பெருமான் என்றேனோ பட்டர்பிரானைப் போல, ஆராய்ந்து விட்டேனோ திருமிசையார் போல, அவன் சிறியன் என்றேனோ ஆழ்வாரைப் போல, ஏதேனும் என்றேனோ குலசேகரைப் போல, யான் சத்தியம் என்றேனோ கிருஷ்ணனைப் போல, அடையாளம் சொன்னேனோ சுபந்தனை கபந்தனைப் போல, அந்தரங்கம் சொன்னேனோ திரிசடை போல, அவன் தெய்வம் என்றேனோ மண்டோதரியைப் போல, அகம் வேத்மி என்றேனோ விஸ்வாமித்திரைப் போல, தேவு என்று அறிவேனோ மதுரகவியார் போல, தெய்வத்தை பெற்றேனோ தேவகியைப் போல, ஆழிமறை என்றேனோ வாசுதேவரைப் போல, ஆயனை வளர்த்தேனோ யசோதரைப் போல, அணு யாத்திரை செய்தேனோ அணிகலன்களைப் போல, அவள் பொறியை ஈந்தேனோ குலசேகரைப் போல, ஆயுதங்கள் ஈந்தேனோ அகத்தியனைப் போல, அந்தரங்கம் புக்கேனோ சஞ்சயனைப் போல, கர்மத்தால் பெற்றேனோ ஜனகரைப் போல, கடித்து அவனை பெற்றேனோ திருமங்கையார் போல, குடை முதலான ஆனேனோ அனந்தாழ்வான் போல, கொண்டு திரிந்தேனோ திருவடியைப் போல, இளைப்பு விடாய் தீர்த்தேனோ நம்பாடுவான் போல, இடைக்கழியை கண்டேனோ முதலாழ்வார்களைப் போல, இரு மன்னர்களைப் பெற்றேனோ வால்மீகரைப் போல, இரு மாலை ஈந்தேனோ தொண்டரடிப்பொடி பொடியாழ்வார் போல, அவன் உரைக்கப் பெற்றேனோ திருக்கச்சியார் போல, அவன் மேனி ஆனேனோ திருப்பாணரைப் போல, அனுப்பி வையும் என்றேனோ வசிஷ்டரைப் போல, அடிவாங்கினேனோ கொங்கு பிராட்டியைப் போல, மண்பூவை இட்டேனோ குருவ நம்பியைப் போல, மூலம் என்று அழைத்தேனோ கஜராசனைப் போல, பூசக் கொடுத்தேனோ கூனியைப் போல, பூவை கொடுத்தேனோ மாலகாரரைப் போல, வைத்த இடத்து இருந்தேனோ பரதனைப் போல, வழியடிமை செய்தேனோ லக்குவனைப் போல, அக்கரைக்கு விட்டேனோ குகன் பெருமானைப் போல, அரக்கனுடன் பொருந்தேனோ பெரிய உடையாரைப் போல, இக்கரைக்கு சென்றேனோ விபீடனைப் போல, இனிது ஒன்று வைத்தேனோ சபரியைப் போல, அங்கும் உண்டு இங்கும் உண்டு என்றேனோ பிரகலாதனைப் போல, இங்கில்லை என்றேனோ ததிப்பாண்டனைப் போல, காட்டுக்குப் போனேனோ பெருமாளைப் போல, கண்டு வந்தேன் என்றேனோ திருவடியைப் போல, இரு கையும் விட்டேனோ திரௌபதியைப் போல, இங்கு பால் பொங்கும் என்றேனோ வடுக நம்பியைப் போல, இரு மிடறு பிடித்தேனோ செல்லப்பிள்ளை போல, நில் என்று பெற்றேனோ இளையாற்றங்குடி நம்பியைப் போல, நெடுந்தூரம் போனேனோ நாதமுனியைப் போல, அவன் போனான் என்றேனோ மாருதி ஆண்டான் போல, அவன் வேண்டாம் என்றேனோ ஆழ்வானைப் போல, அத்வைதம் வென்றேனோ எம்பெருமானைப் போல, அருளாழம் கண்டேனோ நல்லானைப் போல, அனந்தபுரம் புக்கேனோ ஆளவந்தாரைப் போல, ஆரியனை பிரிந்தேனோ தெய்வவாரியாண்டாரைப் போல, அந்தாதி சொன்னேனோ அமுதனாரைப் போல, அனுகூலம் சொன்னேனோ மாலியவானைப் போல, கள்வன் இவன் என்றேனோ லோக குருவைப் போல, கடலோசை என்றேனோ பெரிய நம்பியைப் போல, சுற்றி கிடந்தேனோ திருமலை ஆண்டான் போல, சூளுறவு கொண்டேனோ திருக்கோஷ்டியார் போல, உயிராய் பெற்றேனோ ஊமையைப் போல, உடம்பை வெறுத்தேனோ திரு நாரையூரைப் போல, என்னை போல் என்றேனோ உபரிசரைப் போல, யான் சிறியேன் சிறியவன் என்றேனோ திருமலை நம்பியைப் போல, நீரில் குதித்தேனோ கனகபுரத்தாளைப் போல, நீரகம் கொண்டேனோ காசி சிங்கனைப் போல, வாங்கினால் வென்றேனோ, அதாவது வாக்கினால் வென்றினோனோ, வாங்க கிடையாது, வாக்கினால் வென்றேனோ பட்டரை போல. இங்கே வந்து 77 நீரூகம்ன்றது ஒரு தாமரை பூவை தான் அப்படி சொல்லுவாங்க. 79 வாயில் கைவிட்டேனோ எம்பாரரைப் போல. 80 தோள் காட்டி வந்தேனோ பட்டரைப் போல. துறைவேறு செய்தேனோ பகவரைப் போல.
இதுதாங்க 81 வைணவ பெரியவர்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாற்று நிகழ்ச்சிகளை குறிப்பிட்டு அந்த தயிர் விற்கும் பெண்மணி சொன்ன ரகசியங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய லிங்க்கில் போய் பாருங்கள். நான் 81 ரகசியமும் போட்டிருக்கேன், எளிமையாக சொல்லியிருக்கேன். சில பேர்கள் வந்து சமஸ்கிருத பேர்கள் கூட நான் வந்து சொல்லாமல் சாதாரண பாமர மக்களாக அதை உருவகப்படுத்தி நான் சொல்லியிருக்கேன். அதனால் நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போய் என்னுடைய லிங்க்கில் வந்து 81 வரலாறு வாக்கியங்களை கேட்டு அதனுடைய பின்னணி வரலாறையும் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பார்ப்போம், பேசுவோம், செய்வோங்க. நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.